Hello world for ever. நம்மள பலரும் நினைச்சுக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது கேஸ் ட்ரபிள், தசைப்பிடிப்பு ரெண்டுமே வந்து ஒண்ணு அப்படின்னு நினைச்சுக்கிறோம். அதாவது வாயு பிடிப்பும் தசைப்பிடிப்பும் வந்து ஒண்ணு அப்படின்னு சொல்லி தான் நினைச்சுக்கிறோம். ஸோ ரெண்டுமே வெவ்வேறானது. இது எதனால வருது? ஸோ இதை பத்தி தான் பார்க்க போறோம். Anyway, Pandi Pandi statement. So இந்த தசைப்பிடிப்பு அப்படின்றது கால் பகுதியில் வரும், கை பகுதியில் வரும், முதுகு பகுதியில் வரும். ஸோ இந்த வயிற்று பகுதிக்கு பின்னாடிலாம் வரும். ஸோ இப்படியெல்லாம் வந்துச்சுன்னா அது வந்து தசைப்பிடிப்பு தான் மேக்சிமம். ஸோ கேஸ் ட்ரபிள், அதாவது வாயு பிடிப்பு அப்படின்னா வாயு சம்பந்தமா, அதாவது அந்த வயிற்றுல இருந்து ஒரு செரிமான அந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஷனால வந்து ஒரு ஏப்ப மாதிரி வெளியில வரும். ஸோ அது மட்டும்தான் வந்து அந்த வாயு பிடிப்பு அப்படின்னு சொல்றது. பட் நம்ம தசைப்பிடிப்பு இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில உணவுப் பொருட்கள்லாம் இல்லை, இந்த முட்டை, உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி வாயு அதிகமாக நிறைந்த உணவுப் பொருட்களை நம்ம சாப்பிட்றத வந்து அவாய்ட் பண்றோம். ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தசைப்பிடிப்பு வந்து ஏன் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உட்கார்ற ஒரு பொசிஷன் இல்லைன்னா அதிக நேரம் நின்றுட்டே வேலை பார்க்கறது. ஸோ அந்த தசைகள், அந்த மசில் வந்து அதிகமாக வந்து எஃபர்ட் கொடுக்கும்போது ஸோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி தசைப்பிடிப்புகள்லாம் வருது. இதுதான் ரீசன். ஸோ அது போக வந்து இதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரெக்டான தண்ணி, அளவுக்கு அதிகமான தண்ணி வந்து குடிக்கிறது நல்ல ஒரு விஷயம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, உங்க உடம்புல வந்து நீர்ச்சத்து, உப்புச்சத்து ரெண்டுமே குறைபாட்டினாலதான் இந்த மாதிரி தசைப்பிடிப்புகள் வரும். ஸோ அதனால தேவையான அளவு உப்பு, அதாவது கரெக்டான சோடியம் குளோரைடு உப்பு யூஸ் பண்றது வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ஸோ அப்படியும் இது பண்ணலாம். ஸோ அது போல பாத்தீங்கன்னா பொட்டாசியம் நிறைந்த உணவுப் பொருட்களை வந்து அதிகமாக சாப்பிடலாம். பொட்டாசியம் நிறைந்தனா வாழைப்பழம் வந்து அதிகமாக சாப்பிடலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கீரை வகைகள், நட்ஸ், இதோ இதெல்லாம் வந்து அதிகமாக சாப்பிட்றதுனால இந்த தசைப்பிடிப்பு வந்து நம்மளால குறைக்கிறதுக்கு அதிக சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ அது போல மெயினான ஒரு விஷயம் வந்து எக்ஸசைஸ். ஸோ இந்த எக்ஸசைஸ் உடற்பயிற்சி வந்து ரெகுலராக பண்றது மூலியமாக இப்போ வந்து நமக்கு வந்து முதுகுல தசைப்பிடிப்பு இருக்குன்னா ஸோ அதோட எக்ஸசைஸ் வந்து பண்ணும்போது நமக்கு அந்த தசைப்பிடிப்பு வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து ரிலீஃப் ஆகுது. பட் கேஸ் ட்ரபிள் அப்படின்னு சொல்லி நம்ம பயந்துக்கிட்டு ஸோ அதுக்கு உண்டான உணவுப் பொருட்களையும் இதுக்கு உண்டான உணவுப் பொருட்களையும் நம்ம மாத்தி ஒரு மாதிரி சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப ஒரு இந்த ஒரு விஷயம் தான். ஸோ அதனால வந்து ரெண்டுமே வந்து நம்ம தனித்தனியானதுன்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து வாயு பிடிச்சிருக்கு, பின்னாடி தசை பிடிப்பு முதுகுல பிடிச்சிருந்தாலும் அது வந்து வாயு தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் நினைச்சுக்கிறாங்க. ஸோ இது யதார்த்தமான உண்மை கிடையாது. ஸோ ரெண்டுமே வெவ்வேறானது. ஸோ ரெண்டுக்குமே வந்து வெவ்வேறு.